சிங்கள பொம்பளை சிங்கள பொம்பளை
கைது செய், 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 கைது செய். கொல்லாதே, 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 மூடாதே, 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 மூடாதே.
ஐயா, எங்களுக்கு மெடிக்கல் சூப்பரண்டா அர்ச்சனா தான் வேணும். அதை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுங்க.
டாக்டர் மயூரனை கைது செய்யணும். டாக்டர் மயூரன் கைது செய்யப்படணும். ஆஸ்பத்திரிக்கு போந்து டாக்டர் மயூரன் கைது செய்யப்படணும்.
தம்பி, சைட் சைட் சைட்.
நான் உங்களோட பிரதியா பிரகாசன் ஓமண்டா நான் அவரை கூட்டிட்டு நான் போயிட்டு வரேன். இல்லையோ நான் தனியா போய் இல்ல, அவை கதைக்கட்டும்.
தெரிவு செய்யப்பட்ட 10 பேரை விடுறாங்க.
அதை நீங்க கதை இல்ல, அது தனியா தான் கதைக்கணும்.
நீங்களும் வந்தீங்கன்னா
இல்ல, அவர் தனியா போய் சாத்திட்டு வரட்டும்.
வாங்க.
சந்திப்புக்கு விருப்பம் மட்டும் கேளுங்க.
போட்.
காய்ச்சிட்டு காய்ச்சிட்டு இல்ல, காய்ச்சிட்டு என்ன செய்யணும்? காய்ச்சிட்டு தனியாக காய்ச்சிட்டு நாங்கள் பிராதன பாதுகாப்பு கொடுக்க நாங்கள் போனோம். ஆறாள் ஒரு ஆள் போனாலும் அவர் போட்டு வரட்டும். அவர்
இல்ல இல்ல இல்ல,
இது உங்களோட பொறுப்பு.
எனக்கு நடந்திருக்கு.
இந்த பிரச்சனையை ஒரு 15 நிமிஷத்துல முடிச்சிடலாம்.
மருந்து இல்ல. ஆனா
மக்கள் போயிடுவாங்க.
எங்கட ஒரு அம்மம்மா சரியா நானே தான் சரியோ, அவ வந்து இங்க ஒண்ணு முதல் நாள் இரவு வாட்டில விட்டது.
இப்பெல்லாம் கஷ்டப்பட
வாட்டில விட்டு யாரும் போய் பாக்கல, யாரும் காய்க்கல. அடுத்த நாள் அவ டெத்தா தான் நடத்தது. இப்ப ஒரு மாசம் இல்ல. அடுத்த நாள் காலையில நான் இங்க வாரேன். வர விட்டு பார்த்தா என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு தரமா இல்ல, ஒரு தரம் கவனிக்க இல்ல.
இங்க ஒரு சார், இங்க ஒரு சர்ஜன் இருக்கிறார் சார்.
அவங்க பிளட் போயிருந்தா.
இங்க ஒரு சர்ஜன் இருக்கிறார். ஆனால் excuse me sir, இங்க ஒரு சர்ஜன் இருக்கிறார் சார். ஒரு நிமிஷம் சார். சார், இங்க ஒரு சர்ஜன் இருக்கிறார் சார். ஆக்சிடென்ட் போட்டா மூடிக்கிறாங்க. ஆனா சர்ஜன் வெளியே வந்து சைன் பண்றார். வெளியே போய் கிளினிக்ல ஆக்களை பாக்குறார். பின்னேரம் 5 மணிக்கு சைன் பண்றார். கிளினிக்கு போறார். அரசாங்கம் சம்பளம் கொடுக்குது. மக்கள் விசாரா, மக்களோட வரிப்பணம் என்னென்ன கொடுப்பீங்க? அப்படி அந்த அப்படியான குற்றவாளிகளை நீங்கள் கைது செய்ய வேணும். அரசாங்கத்தை ஏமாத்துறாரு. அரசாங்கம் மக்களே கொடுக்கறத ஏமாத்தீங்க. விடியுங்கோ இந்த கண்ணரை பிடியுங்கோ. என்ன இருக்கிற இந்த மிஷினரி போனது எங்கட மக்களுக்கு வந்தது. ஏன் இந்த ஆக்சிடென்ட் போட்டு பூட்டிக்கிறாங்க? ஒரு தாய் குழந்தை வர இயலாமல் யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பப்பட்டு கட்டில் இல்லாமல் நிலத்தில் படுக்க வைக்கப்படுறார். இதுக்கு முடிவு வரணும்.
சைட் பண்ணி விடுங்க ராஜா.
நாங்க சொன்னதானே தம்பி, கொஞ்சம் இடம் தாங்க.
இடம் தாரம், இடம் தாரம். கொஞ்சம் விலக்கி விடுங்க, கொஞ்சம் விலக்கி விடுங்க.
சரி, எல்லாமே சைட் பண்ணி விடுங்க. கார் வரட்டும் உங்களுக்கு.
இப்ப கொஞ்சம் ஒதுங்கி நிற்போம். இப்ப டாக்டர் சேப்பா, டாக்டர் இப்ப சேப்பா இருக்கிறாங்க தகவல்.
வைத்தியருக்கு தற்பொழுது நேரம் மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது. எனவே மக்கள் அனைவரும் தயவு செய்து ஒதுங்கி நின்று வாகன போக்குவரத்துக்கு இடையிலிருந்து இந்த போராட்டம் இறுதி வரையில் வெற்றி கிடைக்க வேண்டும் என்று அனைத்து மக்களுடைய எதிர்பார்ப்பும். எனவே அனைத்து மக்களும் அமைதியாக நின்று இந்த வாகன போக்குவரத்துக்கு இடையே போலீசாருக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு வேண்டிக் கொள்கின்றோம்.
எல்லாம் ஓகே இல்ல, அவருடைய தண்ணி கரண்ட் ஓகேவா? ஓகே தானே?
தண்ணி கரண்ட் மெடிசன்லாம் நிப்பாட்டி வச்சிருந்தாங்களா?
கிளம்ப.
போட வீடியோல போட்டா காய்ச்சலாம் இல்ல?
அவரோட நாங்கள் கைக்கலாம்.
ரைட், ஓகே. அப்புறம் அவர் இல்ல, அவரோட காய்ச்சல் தான் எங்களுக்கு தெரிஞ்சு.
எல்லாம் ஓகேவா? இவ்வளவு வந்தா அவருடைய தண்ணி லைன், பவர் லைன், மற்றது அவருக்கு ஒரு மெடிசன் இல்லாம இருந்தது, லோ சுகர் இஷ்யூவால. இப்ப எல்லாமே ஓகே, அவருக்கு எல்லாமே கொடுக்கும். அந்த கவரேஜ்
சரி சரி. மக்கள் முடிவெடுக்க போயினமல்லோ, நீங்க அமைதியா நீங்களும் நில்லுங்க. மக்களுக்கு ஒத்துக்கிறாங்க. எங்கட வரி பணத்துல எல்லாரும் சம்பளம் எடுக்கிறீங்க. 18 வயதுக்கு போய் நாங்க எல்லாரும் வரி கட்டுறோம். எங்கட வரி பணத்துல சார், இந்த விரட்டுக்கெல்லாம் நான் பயப்படுறேன்.
அதுதான் செய்ய போறது.
சரியோ? நான் நீதிக்கு இந்த மூடி பாம்புக்கு நான் பயப்பட்டாலும் ஏன்னா நாங்க நீதிக்காக போராடுறோம். நீதிக்காக போராடுறோம்.
தனி ஒரு ஐயாவை பாருங்க, ஒரு ஸ்லோகம் எழுதி கொண்டு வந்திருக்கார். வாய்மையே வெல்லுமடா, அதன் வழியை நாம் செல்வோமடா, உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னை வணங்கும் நிலை உயரும் போது பணிவு கொண்டால் கடவுள் கருணை கிடைக்கும். அர்ச்சுனா அச்சப்படாதே, நாம் இருக்க பயமேன், முருகன் துணை. ஐயா பாத்தீங்களா, வெளியில வந்திருக்காங்க. எங்க ஐயா வந்திருக்கீங்க? சார்ஜர்
ஏ332 கெற்பேலி.
ஓ, எப்படி இல்லை இந்த போராட்டத்தை அறிஞ்சோன்னு நீங்கள்?
போராட்டம்.